வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் செவ்வாய் கிரகத்தினுடைய மாற்றம் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறக்கூடிய அந்த நிலையினால் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த கோச்சார நிலையை அடிப்படையாக கொண்டு ஒரு 45 நாட்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களை நம்ம விளக்கமாக பார்க்கலாம். முக்கியமாக மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த செவ்வாயுடைய ஆதிபத்திய எண்ணிக்கை அடிப்படையில் இவர் 6, 11க்கு உடையவராக வரக்கூடிய ஒரு கிரகம். மேலும் இவங்களுடைய ராசிநாதனாக ஆளுமை இருக்கக்கூடிய புதனுக்கு ஒரு டோட்டல் ஆப்போசிட்டான குணத்தை உடைய ஒரு செவ்வாயாக இருப்பார். இவங்களுடைய குணத்திற்கு நேர்மாறான குணத்தை கொண்டவராக இந்த இயற்கையாக செவ்வாய் இருப்பது ரொம்ப முக்கியமாக நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் கடந்த நாட்களில் இவங்களுடைய 4ஆம் வீட்டில் இருந்து இப்பொழுது 5ஆம் வீடாகிய துலாம் ராசிக்கு மாறப்போகிறார். முதலில் ஒரு அற்புதமான விஷயம், 5இல் அமர்ந்த செவ்வாய் 11ஆம் வீடாகிய லாபஸ்தானம் உபஜயஸ்தானம் நினைத்ததை ஜெயிக்கக்கூடிய அந்த மேஷ ராசி, அந்த வீட்டை அந்த செவ்வாய் தானே பார்ப்பது இவர்களுக்கு அந்த 11ஆம் வீடு அற்புதமான வலுப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் விருப்பங்கள், நீண்ட நாள் முயற்சிகள் எல்லாமே இவங்களுக்கு நினைத்தது போல அதைவிட ஒரு மடங்கு உயர்வாக ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை. செவ்வாய் 7ஆம் பார்வையால் மேஷத்தை பார்ப்பது இவங்களுக்கு லாபஸ்தானம், காரிய ஜெயம். இவர்களுடைய விரயஸ்தானத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கிறார். கண்டிப்பாக இது பூர்வீகத்திலிருந்து வெளியூர் வெளிநாடு செல்வதற்குரிய வாய்ப்பாக சிலருக்கு ஏற்படலாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நண்பர்களுக்கு பணியில் மாற்றங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய நிலை. நிறைய நண்பர்களுக்கு பழைய வேலையை விட்டுவிட்டு புது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது நினைத்தது போன்ற நல்ல வேலையாக கண்டிப்பாக அமைவதற்கு ஒரு 80% கோச்சாரத்தில் நல்ல பலன்களாகவே இருக்கிறது. வெளிநாடு தொடர்பான வேலையாக அமைவதற்கும் ஒரு நிறைய வாய்ப்பாக இது இருப்பது நல்ல பலன்கள். 7ஆம் பார்வையால் மேஷம், 8ஆம் பார்வையால் ரிஷபத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசிக்கு நல்ல பலன்களையே கொடுக்கிறார். முக்கியமாக பணி ரீதியிலான மாற்றங்களை கொடுத்து ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கிறார்னு சொல்றோம். அடுத்ததாக செவ்வாயுடைய முக்கியமான ஸ்பெஷல் பார்வை 4ஆம் பார்வை மகர ராசியை பார்ப்பது இவர்களுக்கு அஷ்டமஸ்தானம். அந்த வீட்டில் தான் செவ்வாய் உச்சமடைகிறார். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுதும் ஒரு நிதானமாக கவனமாக ரொம்ப வாட்ச்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது சனியினுடைய வீடு, அங்கே செவ்வாயுடைய பார்வை உச்சமடையக்கூடிய செவ்வாயாக இருப்பது ரொம்ப ஒரு கவனமாக இருப்பது. எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஒரு அடுத்தடுத்து நடக்க வேண்டிய விஷயங்கள் இல்லை நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சோம்பல் படாமல் லிஸ்ட் அவுட் செய்து கொண்டு எல்லா விஷயங்களையும் கவனமாக ஃபாலோ அப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்குள்ளே கொண்டு வருவது உங்களுக்கு ஒரு சுற்று வழி இல்லாமல், அலைச்சல்கள் இல்லாமல் ஓரளவிற்கு இது ஓரளவு நீங்கள் சுலபமாக செய்து கொள்ளலாம். இப்படி சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியும், இந்த 8ஆம் வீட்டிற்கு செவ்வாயுடைய பார்வை உங்களுக்கு அலைச்சல்கள், சுற்று வழி, பணிக்காக தொழிலுக்காக நிறைய ஸ்ட்ரெனுவஸான ஒரு காலகட்டமாக இது அமைய வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஓரளவிற்கு உங்களால் இதை குறைப்பதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த பிளானிங்கை சரியாக செய்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இன்பிட்வீன் உங்களுக்கு குருவினுடைய அதிசாரமும் நடக்க இருப்பது. உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்த குரு கிரகம் 2ஆம் வீடாகிய கடகத்திற்கு அமர்ந்து ஜென்மத்திலிருந்து 2ஆம் வீட்டிற்கு மாறி அங்கு உச்சநிலையில் அவர் எக்ஸால்டேஷன் அடைவது ரொம்ப ஒரு அற்புதமான நிலை. ஒரு பிரமாதமான 6ஆம் வீட்டை இந்த குரு கிரகம் பார்ப்பது பழைய வேலையை கட் பண்ணக்கூடிய செவ்வாயாக, புது வேலையை கொடுக்கக்கூடிய குருவாக ரொம்ப பிரமாதமான நிலையை மிதுன ராசி லக்ன நண்பர்களுக்கு இது கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய அதிசார பயிற்சியாக இது இருக்க போகிறது. பர்மனண்டாக குரு கிரகம் 2026ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு மட்டுமே அவர் கடகத்திற்கு வருவார். இப்பொழுது வரக்கூடிய அதிசார பயிற்சி ஒரு 45 டேஸ் அவர் இந்த வீட்டில் இப்பொழுது வரக்கூடிய குருவினுடைய கடகராசி அமர்வு ஒரு அதிசாரமாக, இது தற்காலிகமான நிலையாக இருந்து அவர் வக்கரகதியில் மீண்டும் ரிவர்ஸாக மிதுன ராசிக்கே சென்று விடுவார். ஆனால் இந்த அதிசாரத்தில் அவர் மகரத்தில் இருக்கக்கூடிய அதிசாரத்தில் குரு கிரகம் கடகத்தில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய வேலை தொடர்பாக தொழில் தொடர்பான நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிறைய ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கிறது. ஓரளவிற்கு இது ரொம்ப பிரமாதமான நல்ல நிலையாகவே இருப்பது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலை. அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல இந்த பலன்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ கிடைக்கும். குரு கிரகம் 6ஆம் வீடாகிய விருச்சிகத்தை பார்க்கிறார். உங்களுக்கு பணி தொடர்பான விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதை 8ஆம் வீட்டை செவ்வாயும் பார்க்கிறார், குருவும் பார்க்க போகிறார். இந்த மகர ராசியை செவ்வாயும் பார்க்க போகிறார். குரு கிரகமும் அதிசாரமாக கடகத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து உச்சம் பெற்ற குரு கிரகம் உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்ப்பது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய வருமானம் உயரும். உங்களுக்கு திடீரென்று பணியில் மாற்றங்கள் ஒரு வளர்ச்சியான நிலையாக இருக்கும். அதற்காக சில அலைச்சல்கள் இதெல்லாம் இருப்பதை தவிர்க்க முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக தன்னுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியை குரு கிரகம் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது இந்த அதிசாரத்தில் ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு மிதுன ராசி லக்ன நண்பர்களுக்கு. இந்த மீன வீடு 10ஆம் வீடு. 6, 10, 2 கிரகங்கள் 2 வீடுகளையும் குரு கிரகம் வலுப்படுத்துவது, இரண்டில் அமர்ந்து வலுப்படுத்துவது. 2, 6, 10 பிரமாதமான பணி மாற்றங்கள், புதிய மாற்றங்கள், பணியில் இருக்கக்கூடிய நிலையில் வளர்ச்சி அப்படின்னு சொல்வது வேறு, அது ரிஷபராசி நண்பர்களுக்கு நடக்கும். பணியில் இன்டர்னலான வளர்ச்சிகளை தாண்டி மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய பழைய வேலையை கட் பண்ணிட்டு புது வேலையை கிடைக்கக்கூடிய மாற்றம் ரொம்ப பிரமாதமாக நீங்களே விரும்பி வேற வேலையை உங்களுக்கு ஆஃபர் கிடைத்து பழைய வேலையை விட்டுட்டு ஜாயின் பண்ணக்கூடிய நிலை, தொழிலில் பிரமாதமான வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நல்ல நிலை, கடன்கள் வாங்கி தொழிலை நீங்க அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து கொண்டு செல்லக்கூடிய நல்ல நிலை, இதெல்லாமே மிதுன ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த செவ்வாயினாலும் நடக்கும், அதிசார குருவினாலும் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிக அலைச்சல்கள், உழைப்பு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நிலையாக இருப்பதனால் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல நிலை. சரியான உணவு எடுத்துக்கொள்வது, ஓய்வு எடுத்துக்கொள்வது ஒரு நல்ல நிலை. எக்ஸசைஸ் பண்ணுவது மேலும் நல்ல ஒரு ஃபிட்னஸை கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிந்திருக்கும். செவ்வாயுடைய அமர்வில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய மற்றொன்று நட்சத்திர சார அடிப்படையில் சுயசாரமாகிய சித்திரையில் செவ்வாய் முதலில் செல்வார். இது ஒரு நல்ல நிலையாகவே எடுத்துக்கொண்டாலும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு செவ்வாய் சுவாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது அந்த ராகு கிரகத்துடைய தொடர்பு, அந்த ராகு 9இல் இருப்பது பிரமாதமாக லாங் டிராவல்ஸ் என்று சொல்லக்கூடிய வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பிரயாணங்களை அடையக்கூடிய பணி, தொழில் இதெல்லாமே மிதுன ராசிக்கு நடக்கும். அதன் பிறகு செவ்வாய் கிரகம் குருவினுடைய நட்சத்திர சாரமாகிய விசாகத்தில் செல்லும் பொழுது அந்த குரு கிரகமும் பார்க்கக்கூடிய செவ்வாயுடைய வீடாக இருப்பது மீண்டும் மீண்டும் நம்ம 2-3 முறை சுற்றி சுற்றி பார்க்கும் பொழுது பணி, தொழில் வளர்ச்சிகளுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். 200% உங்களுக்கு ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் மிதுன ராசி லக்ன நண்பர்களுக்கு. உங்களுக்கும் வளர்ச்சி, உங்களுடைய திருமண வாழ்வில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு அற்புதமான இடமாற்றம், இல்லை அவங்க வாகனங்கள், வீடு போன்றவை ஏதாவது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய நல்ல நிலை, பொருளாதாரத்தில் இருவருக்கும் நல்ல ஏற்றமான நிலை. 5இல் அமரக்கூடிய செவ்வாய் சுயசாரம் கடந்து ராகு சாரம் வந்த பிறகு ரொம்ப பிரமாதமான ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அந்த டைம்ல உங்களுக்கு எந்த டிலேஸும் இருக்காது. 5இல் அமர்ந்து செவ்வாய் 9 கூடிய 9இல் அமர்ந்த ராகு சாரத்தில் செல்வது பிரமாதமான 5-9 தொடர்பு ரொம்ப ஒரு ஆஸ்பீஷியஸான நிலை. ஒரு பெரிய ஒரு மில்லியனராக இருப்பவர்கள் பில்லியனராக கூட ஆகலாம். தசாபுத்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் கோச்சாரத்தில் எவ்வளவு பலமான இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவோடு இருக்கக்கூடிய இணைவு, சனி வீட்டு ராகு அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றமான நல்ல நிலை. அதிசார குருவும் அதிக கான்ட்ரிபியூஷனை 2, 6, 10க்கு கொடுப்பது மிதுன ராசிக்கு ஒரு மிகுந்த ஏற்றமான காலகட்டம். கடந்த பல ஆண்டுகளாக அஷ்டமத்தில் சனி இருந்த காலத்தில் இருந்து ஒரு 5-6 வருடங்களாக ரொம்ப சிரமமான நிலையில் வளர்ச்சிகள் எல்லாமே தடைப்பட்ட மிதுன ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் ஒரு ஜாக்பாட் யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நல்ல விதமாக நீங்க சரியான முறையில் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும்.